ஒரு அம்மாவுக்கு குழந்தையே இல்லை. அவ ஏதாவது விசேஷங்களுக்கு போனான்னா எதுக்காக இந்த மலடியை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுனீங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுவாங்க. அவ இறந்து போற பொழுது ஒரு கவிதை எழுதினாங்க. நான் மரணித்ததற்கு பிறகு என் கட்டில் கால்களை உடைத்து குழந்தைகளுக்கு தொட்டில் செய்யுங்கள், தயவு செய்து என்னை எரித்து விடாதீர்கள், புதைத்து விடுங்கள், அப்பொழுதாவது என்னுடைய வயிற்றில் புழு பூச்சி உருவாகிறதா என்று பார்க்கிறேன் என்று எழுதி வச்சுட்டு இறந்து போனான்.
எவ்வளவு வேதனைக்குரிய விஷயமா இருக்க.
இது ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? நம்ம கல்யாணம் ஆயிட்டா ஒரு ஆறு மாசம் ஆனா புழு பூச்சி உண்டான்னு கேட்போமே தவிர குழந்தை உண்டான்னு கேட்கறது இல்ல. எனக்கு ரொம்ப நாள் இந்த உண்மை புரியல. ஒரு கிராமத்தோட பெரியவர் சொன்னார், புழுனா ஆம்பளை பையனா, பூச்சினா பொம்பளை பிள்ளையா. நான் எப்படின்னு கேட்டேன். அவர் பதில் சொல்றாரு பாருங்க. அந்த பூச்சி ரெக்கை முளைக்கிற வரைக்கும் பிறந்த இடத்துல இருக்கும், அதற்கு பிறகு பறந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். அதனால பொம்பளை பிள்ளை பூச்சி. புழு அப்படி இல்லை, இருந்த இடத்துல இருந்தே அப்பாவை நோண்டிக்கிட்டு இருப்பான் மண்புழு மாதிரி. அதனால அவனுக்கு பேரு புழு என்று பெயர். இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு குழந்தை.